நேயர்கள் அனைவருக்கும் வானத்தைப் போல சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. தங்கைக்காக பிச்சை எடுக்கும் அண்ணன். வானத்தைப் போல சீரியல் அப்டேட். வானத்தைப் போல சீரியலில் இன்று வெற்றியின் சித்தி போலியாக ஒரு லெட்டர் எழுதி சாமியார் சொன்னது போல சின்ராசு அவரது முகத்தை போர்வையால் மறைத்து கொண்டு வெளியில் பிச்சை எடுக்கிறார். சில தினங்களுக்கு வீட்டுக்கு போக முடியாது என்பதால் வீட்டில் என்ன சொல்வது என தெரியாமல் விழிக்கிறார். அந்த நேரத்தில் துளசி போன் செய்து தான் தோழியின் வீட்டுக்கு 2 நாட்கள் போவதாக கூறுகிறார். தற்போது சிக்கல் கொடுத்து வரும் ராஜபாண்டியை என்ன செய்வது என யோசிக்கின்றனர். வெற்றியின் சித்தி மற்றும் அவரது மகள் துளசி வெற்றி பேசும் வீடியோவை வெளியிட்டு விடலாமா என யோசித்து அதன்பின் இப்போது வேண்டாம் என முடிவெடுக்கின்றனர். அதன்பின் வெற்றி எழுதுவது போல ஒரு கடிதத்தை எழுதி முடிக்கின்றனர். நமது காதலை உடனே அண்ணனிடம் சொல்லிவிடு என வெற்றி துளசிக்கு எழுதுவது போல அதில் எழுதியிருக்கின்றனர். அந்த கடிதத்தை எப்படியாவது சின்ராசு கண்ணில் படும்படி அவர்கள் வீட்டில் வைத்துவிட்டு வர வேண்டும் என முடிவெடுக்கின்றனர். அதன்படி இருவரும் அங்கு செல்கின்றனர். ஆனால் அங்கு வெற்றி துளசி இருவருமே இல்லை. பேசிக்கொண்டிருக்கும் போது வாஷ்ரூம் போவதாக சொல்லிவிட்டு லெட்டரை வைக்க செல்கிறார் சித்தியின் மகள். இனி என்ன நடக்கும் என்பது அடுத்த எபிசோடில் தான் தெரியும். ஷூட்டிங்கில் சாதியை சொல்லி அசிங்கப்படுத்தினாங்க சன் டிவி சீரியல் நடிகர் வேதனை. சன் டிவியின் வானத்தைப் போல சீரியலில் ஹீரோவாக நடித்து வருபவர் ஸ்ரீகுமார். அவர் இதற்கு முன் ஜீ தமிழில் யாரடி நீ மோகினி உள்ளிட்ட தொடர்களில் நடித்து இருந்தார். தற்போது வானத்தைப் போல சீரியல் நல்ல ரேட்டிங் பெற்று வருவதற்கு ஸ்ரீ கணேசும் ஒரு காரணம். பிரபல இசையமைப்பாளர் சங்கர் கணேசின் மகன்தான் ஸ்ரீ கணேஷ் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தற்போது ஸ்ரீகுமார் அளித்த பேட்டியில் தான் ஒரு படத்தில் நடித்தபோது சாதி பெயரை சொல்லி சிலர் அசிங்கப்படுத்தியது பற்றி பேசியிருக்கிறார். நான் பேசும் விதத்தை பார்த்து இந்த ஜாதிதானே என ஒருவர் சொன்னார். வேறு வழி இல்லாமல் தான் நடிக்க வைத்தேன் என இன்னொருவர் அதற்கு பதில் சொல்கிறார். சினிமாவில் ஜாதியை பார்த்து தான் வாய்ப்பு தருகிறார்கள் என ஸ்ரீகுமார் புகார் கூறியிருக்கிறார். வானத்தை போல சீரியலிலிருந்து விலகிய முக்கிய பிரபலம் யார் தெரியுமா? வானத்தை போல சீரியலிலிருந்து மீண்டும் பிரபல நடிகை திடீரென்று விலகியிருக்கும் தகவல் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் தொடர்களுக்கு என்றே ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. அந்த வகையில் 2020ஆம் ஆண்டு சன் டிவியில் ஒளிபரப்பப்பட்ட தொடர் வானத்தை போல சீரியலிலிருந்து மீண்டும் பிரபல நடிகை திடீரென்று விலகியிருக்கும் தகவல் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் தொடர்களுக்கு என்றே ஒரு தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. அந்த வகையில் 2020ஆம் ஆண்டு ஒன்று இந்த தொடரில் கதாநாயகியாக துளசி ரோலில் ஸ்வேதா நடித்து இருந்தார். சின்ராசு கதாபாத்திரத்தில் தமன் நடித்து இருந்தார். இப்படி இருக்கும் நிலையில் துளசி கதாபாத்திரத்தில் நடித்த ஸ்வேதா சீரியலிலிருந்து விலகுவதாக அறிவித்து இருந்தார். பின் துளசி கதாபாத்திரத்தில் நடிகை மான்யா ஆனந்த் நடித்து வருகிறார். பின் சீரியலில் இருந்து ஸ்வேதாவை தொடர்ந்து சின்ராசுவாக நடித்து வந்த தமனும் விலகிவிட்டார். அவருக்கு பதிலாக சீரியலில் நடிகர் ஸ்ரீகுமார் நடிக்கிறார். சின்னத்திரையில் மிக பிரபலமான நடிகர் ஸ்ரீகுமார் என்பது அனைவரும் அறிந்ததே. இவர்களை தொடர்ந்து சீரியலில் இருந்து சரவணன் கதாபாத்திரத்தில் நடித்த சங்கரேஷ் விலகியிருந்தார். இவருக்கு பதிலாக சீரியலில் சரவணன் கதாபாத்திரத்தில் சந்தோஷ் நடிக்கிறார். பின் பொன்னி கதாபாத்திரத்தில் நடித்த பிரீத்தி சீரியலில் இருந்து விலகிவிட்டார். இப்படி தொடர்ந்து வானத்தைப் போல சீரியலிலிருந்து பல நடிகர்கள் விலகிக் கொண்டு இருந்தார்கள். இருந்தாலும் சீரியல் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்நிலையில் மீண்டும் சீரியலிலிருந்து சந்தியா கதாபாத்திரத்தில் நடித்த நடிகை தேவ்யானி விலகியிருக்கும் தகவல் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ராஜீவ் சட்டர்ஜி இயக்கத்தில் 2013ஆம் ஆண்டு தெலுங்கு மொழியில் வெளியாகியிருந்த நாக் அவுட் என்ற திரைப்படத்தின் மூலம் தான் சினிமாவில் தேவ்யானி அறிமுகமாகியிருந்தார். அதனைத் தொடர்ந்து இவர் சின்னத்திரைக்கு சென்றார். பின் இவர் முதன் முதலில் பெங்காலி சீரியலில் தான் நடித்தார். அதைத் தொடர்ந்து இவர் ராசாத்தி என்ற தொடரின் மூலம் தமிழ் சின்னத்திரையில் அறிமுகமானார். தற்போது வானத்தைப் போல தொடரில் சந்தியா ரோலில் தேவ்யானி நடித்து வருகிறார். இந்த சீரியல் மூலம் இவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இந்த நிலையில் திடீரென்று சீரியலில் இருந்து நடிகை தேவ்யானி விலகி இருப்பது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் இது குறித்து தேவ்யானி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூறியிருப்பது, என்னை நன்றாக நடத்திய அன்பான குழுவுக்கு நன்றி. என் மனதுக்கு மிகவும் நெருக்கமான ஒரு சிலரை நான் இங்கு சந்தித்தேன். அவர்கள் என் நலம் விரும்பிகள். ஸ்ரீகுமார், மான்யா ஆனந்த், ஸ்வேதா கெல்கே மற்றும் சாந்தினி பிரகாஷ் ஆகியோருடன் பணிபுரிவதை நிச்சயமாக மிஸ் செய்வேன். ஆனால் நான் உங்களை மீண்டும் சந்திப்பேன். உங்கள் நட்பை பெற்றதில் மகிழ்ச்சி அடைகிறேன். மிஸ் you all என்று கூறியிருக்கிறார். இவ்வாறாக வானத்தைப் போல சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.